அன்பர்களே, இன்று பிரதோஷம், அதோட முதல் வெள்ளிக்கிழமை வேறு. கோவில் திருமாகாளம் என்னும் அம்பர் மாகாளத்திற்கு என்று செய்கிறோம். அம்பர் மாகாளம் ஸ்ரீ மகாகாளேஸ்வர் திருக்கோவில். தேவாரப்பதிகம் பெற்ற சோழ நாட்டு தென்கரை தலங்களில் ஐம்பத்தி ஐந்தாவது திருத்தலம் இது. மக்கள் வழக்கில் கோவில் திருமாளம் என வழங்கப்படுகிறது. மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் பூந்தோட்டம் சென்று அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் உள்ள கோவில் திருமாகாளத்தில் இந்த கோவில் உள்ளது. திருஞான சம்பந்தர் தேவார பதிகம் பெற்ற தலம். ஐயடிகள் காடவர்கோன் வெண்பாப்பாடிய தலம். அரிசிலாற்றில் கரையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அம்பன் அம்பாசுரன் என்னும் இரு அசுரர்களை கொன்று அந்த பாவம் தீர்க்க காளி சிவபூஜை செய்து வழிபட்ட தலம். எனவே இது மாகாளம் என பெற்றது. ஆயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோயில் இது. சோமாசிமாற நாயனார் சோமயாகம் செய்த தலம் இதுதான். சோமாசி மாறரும் சுந்தரரும் நண்பர்கள். தான் நடத்தும் யாகத்தில் சிவபெருமான் நேரே வந்து அவிர்வாகம் பெற வேண்டும் என சுந்தரர் மூலம் சோமாசிமாறர் வேண்டிய படி இறைவனும் இதற்கு இசைந்தார். நாயனார் திருமாகாளத்தில் யாகம் தொடங்கினார். அவ்விடத்தில் இன்று ஒரு மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தை பண்டாரவாடை திருமாளம் என்று கூறுகிறார்கள். இன்றும் சோமயாக விழா ஆண்டுதோறும் இங்குதான் நடைபெறுகிறது. நாயனார் நடத்திய யாகத்தின் பூர்ணாகுதி நேரத்தில் சிவபெருமான் வெட்டியான் போன்றும் உமையவள் வெட்டிச்சி வேடத்திலும் வருகை தந்தார்கள். நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக தோளில் இறந்த கன்றையும் போட்டுக்கொண்டு தடித்த பூணல் அணிந்து தலையில் முண்டாசு கட்டி தலையில் கல் குடம் ஏந்தியவாறு விநாயகரையும் முருகனையும் சிறுவர்களாக்கி யாகசாலைக்கு புகுந்தார் சிவபெருமான். யாகசாலையிலிருந்த அனைவரும் அஞ்சி ஓடிவிட்டனர். சோமாசி மாறரும் அவரது மனைவி சுசிலையும் வியந்து நின்றார்கள். விநாயகர் குறிப்பாக வந்திருப்பது சிவபெருமானே என உணர்த்த நாயனாரும் மனைவியோடு வீழ்ந்து வரவேற்க இறைவன் திருவருள் காட்சி தந்தார். நாயனாரின் அச்சம் போக்கிய விநாயகர் அச்சம் தீர்த்த விநாயகர் எனப்படுகிறார். நாயனாருக்கு காட்சி கொடுத்த நாயகர் என போற்றப்படுகிறார். இம்மூர்த்தி வலக்காலை ஊன்றி இடக்காலை சற்று மடக்கி வலக்கரத்தில் பெருவிரலிலும் நடுவிரலிலும் இணைய இடக்கரத்தை ரிஷபத்தின் சிரசில் ஊன்றி காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கிய ரா ராஜகோவில் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. உள்ளே விசாலமான இடைவெளி, வலப்புறம் அலங்கார மண்டபம், இடப்புறம் மருதப்பர் சன்னதி உள்ளது.
பிரகாரத்தில் மோக்ஷலிங்கம், காளி கோவில், சிவலோகநாதர் சன்னதிகள், யாகசாலை முதலியவை உள்ளன. இரண்டாவது கோபுரம் அதிகார நந்தி கோபுரம். உள்ளே சென்றால் பிரகாரத்தில் வன்மீகநாதர், சோமாசியாகர், அவர் மனைவி சுசீலை, அறுபத்தி மூவர், விநாயகர், சுப்பிரமணியர், சட்டநாதர், மகாலட்சுமி, ஈசானர், ஜுவர ஹரேஸ்வரர், நவகிரகங்கள், நடராஜர், சனீஸ்வரர், பைரவர், தண்டபாணி முதலிய சன்னதிகளும் உள்ளன. கருவறையில் மூலவர் மகாகாளேஸ்வரர் காளி பிடித்து வைத்து வழிபட்டதனால் மிக சிறிய பானமாக உள்ளார். அருகில் தியாகராஜர் சன்னதி உள்ளது. இங்கு உள்ள சுப்பிரமணியர் வில்லேந்திய வேலவராக உள்ளார். அம்பாள் பக்ஷாம்பிகை சன்னதி தனியே கிழக்கு நோக்கி உள்ளது. தினமும் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி ஆயில்ய நாளில் சோமாசிமாறர் யாக விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்று தியாகராஜர் காட்சி தந்த நாயகர் கோலத்திலும் வெட்டியான் கோலத்திலும் எழுந்துருள்கிறார். அன்று பதினேழு உற்சவ மூர்த்திகள் உலா நடைபெறும். சோமாசி மாறர் யாகத்தில் பயந்து ஓடியவர்களுக்கு மக நாளில் காட்சி தரும் விழாவாகவும் இது நடைபெறுகிறது. சில சிவாலயங்களுக்கே உரித்த வாராந்திர மாதாந்திர விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. உடல் நலம் குன்றியவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் பிரார்த்தனை செய்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் சுவாமிக்கும் அம்மனுக்கும் காளிக்கும் சிறப்பு ஆராதனைகள் செய்து வழிபடுகிறார்கள். தல புராணமாகிய அம்பர் புராணத்தை மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பாடியுள்ளார். தலமரம் கருங்காலி மரம், தீர்த்தம் மகாகால தீர்த்தம். நலம் பல அருளும் அம்பர் மாகாளம் ஸ்ரீ மகாகாளேஸ்வரரை வணங்கி மங்களங்களை பெறுவோமாக. ஓம் சிவாய நம.